உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். PGTRB தேர்வு எல்லோரும் நல்லபடியாக எழுதுனீங்களா? ஓகே, உங்கள் மனதில் என்ன இருக்குது? இப்போ எல்லாருமே ஆன்சர் கீ தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதில் யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க, அது எப்படி இருக்குது, நம்ம சரியாக எழுதியிருக்கோமா, பலரும் அந்த தேடுதலில் தான் இருக்கிறீங்க. என்னைய கேட்டால் நீங்கள் ரொம்ப மெனக்கெட வேண்டாம். நீங்கள் ஆன்சர் கீ பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுக்கான அந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சிரும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்க்க முயற்சி செய்ய வேண்டாம்ங்கிறது என்னுடைய த தனிப்பட்ட கருத்து. டிஆர்பி போர்டே வந்துட்டு ஆன்சருக்கு வெளியிட்டுருவாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்துட்டு அதற்கடுத்து எப்படியாக, ஏன்னா ஆட்சேபனை தெரிவிக்கவும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ அப்படியாக, ஏன்னா இந்த ஆட்சேபனைன்னு சொல்லும்போது தான் அப்போ அதுக்காவது நாங்கள் ஆன்சருக்கு நாங்கள் கரெக்டான ஆன்சர் தானா அப்படிங்கிறத நாங்கள் ரெடி பண்ணணும் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பதும் எனக்கு புரியுது. உடனே ஆன்சர் இப்போ தேட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விதமாக வந்துட்டு ஒன்றுக்கு முரணான ஆன்சர் கீ தான் வந்துட்டு சில இடங்கள்லேருந்து வருது. ஸோ அது சரியா, இது சரியா, அது என்ன அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். நீங்கள் படிச்சிருக்கிறதுல ஒரு ஸ்டாண்டர்டு புக்கில் என்ன ஆன்சர் நீங்கள் தேடுங்க. நீங்கள் தேடி அதை வந்துட்டு அந்த ஸ்டாண்டர்டு புக்கில் நீங்கள் அதற்கு ஆதாரத்தை எடுத்து வைங்க. வேறு ஒரு ஆன்சரில் யா யார் என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் அந்த தேடுதலுக்குள்ளே போக வேண்டாம், சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், அப்போ கட் ஆஃப் எவ்வளவுன்னு பார்க்க போகிறோமா அப்படின்னா கூடிய விரைவில் அதற்கான பதிவு நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி சில ஒரு விடயங்கள் இந்த PGTRB தேர்வில் நடந்தது, அதில் எது சரி தவறு, இப்போ இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வந்துட்டு எப்படியாக கொஷின் இருந்தது, ஸோ இப்படியான பல கேள்விகள் இருக்கு இல்லையா? ஸோ வாங்க நம்ம அது என்னங்கிறத பார்ப்போம். PGTRB தேர்வு எழுதியிருப்பீங்க. ஸோ எழுத வராதவர்களும் இருந்தாங்க. சரி, அதை பற்றி நம்ம பேசுவதுக்குள்ள எழுதினவங்க, ஸோ உங்களுக்கு இந்த தேர்வு எழுதுனதில் மகிழ்ச்சி தானா? ஏன்னா சிலர் வந்துட்டு இந்த தேர்வு தள்ளி போகணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருச்சு. சரி, இந்த நிலையில் இந்த தேர்வை நம்ம எழுதுகிறோம். ஸோ இதில் வந்துட்டு கட் ஆஃப் எப்படியாக வரும்? சில சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சில சப்ஜெக்ட்டு கஷ்ட கடினமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ மேத்தமேட்டிக்ஸு, தமிழ்லாம் வந்துட்டு கடினமாக இருந்ததை தான் சொல்கிறாங்க. இதில் காமர்ஸ்லலாம் வந்துட்டு நாங்கள் ரொம்ப டீப்பாக உள்ளே போய் படித்தோம், ஆனால் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லாமல் மேலோட்டமாக இருந்துச்சு. சில கூற்றுகள் சார்ந்த கொஷின்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கே குழப்பமாக இருக்குது, அது சரிதானா, எல்லாமே சரியான ஆன்சர் போலவே இருந்துச்சு. இப்படியான நிலையில் கட் ஆஃப் எவ்வளவு வரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு? ஸோ இந்த ஒரு விடயம் இருக்குது. இதில் என்ன ஒரு விடயம்னா, இந்த தேர்வை வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாக வச்சுருந்தா உடனே எல்லோரும் கேட்கலாம், ஏன் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன்? நீ ஓஎம்ஆர் ஷீட்டில் இருந்ததுனால தான் நமக்கு பக்கத்திலேயே தேர்வு சென்று அமைந்தது. எந்த கொஷின்ஸ் வந்திருக்குங்கிறது நமக்கு ஒரு புக்லெட்டு கிடச்சிச்சு. ஸோ இதெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரியுது. அப்போ இந்த புக்லெட்டு கிடச்சிச்சு, ஏன்னா கடந்த காலங்களில் இதே ஓஎம்ஆர் ஷீட்டு தேர்வு எழுதும்போது ஒரு கார்பன் ஷீட்டில் நமக்கென்று ஒரு தனியாக நம்ம எழுதின ஆன்சர் என்னங்கிறதுக்கு ஒரு கார்பன் ஷீட்டு நமக்கு கிடைக்கும் இல்லையா? இப்போ அந்த மெத்தடு இல்லை, ரைட்டுங்களா? கொஷின் மட்டும் நம்ம கையில் கிடச்சிருக்கு, ரைட்டு தானே? கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் சரியா, ஓஎம்ஆர் ஷீட் எக்ஸாமினேஷன் சரியா அப்படிங்கிறதுல கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் என்ன ஆகும்? தொலைவில் இருந்திருக்கும், கொஸ்டினும் கையில் கிடைக்காது, நம்ம எதை அட்டன் பண்ணணும் தெரியாது, நமக்கு ஒரு குழப்ப நிலையாக இருந்திருக்கும். இதில் சிலரிடம் நான் கேட்கும்போது நான் ஒவ்வொரு கொஷினாக பார்த்தேன், அதுலேயும் வந்துட்டு நோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கொஷினில். ஸோ நான் அதை பார்த்து ஒவ்வொரு இதாக இது பண்ணும்போது டைம் டூரேஷனால் நான் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே என்ன ஆயிடுச்சு, நான் வேகமாக வந்துட்டு கொஷின்ஸை வந்துட்டு ஷேர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ அந்த ஆன்சர் வந்துட்டு நான் திருப்பி பார்க்கும்போது ஆஹா ஆஹா தப்பாக ஆன்சரை ஷேர் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அதை சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. ஸோ இது வந்துட்டு கடந்த காலங்களில் நான் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் எழுதும்போது கூட ஒரு சில கொஷின்ஸ் நம்ம வந்துட்டு பார்க்கும்போது அதை வந்துட்டு விட்டுட்டு அடுத்தடுத்த கொஷின் போகும்போது நம்ம எந்தெந்த கொஷின் நம்ம வந்துட்டு அட்டன் பண்ணலைங்கிறதுலாம் நமக்கு காட்டிடும். அதுக்கப்புறம் அதை வந்துட்டு திரும்பவும் நம்ம போயிட்டு அதை சரி பண்ணிடலாம். சில கொஷின்ஸுகள் தவறாக இருந்தால் கூட அந்த தவறான கொஷின்ஸை வந்து நம்ம அதை ஒரு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதை போய் அடுத்து சரி பண்ணுவதற்கோ எதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் எனக்கு அப்படி விட்டுட்டா எங்கே நம்ம கடைசியில் விட்டுருவோமோ அப்படிங்கிற பயத்தில் நான் வந்துட்டு ஏதோ ஒரு ஆன்சரை வந்துட்டு ஷேர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சிச்சு. ஸோ இதில் வந்துட்டு ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச ஆன்சரையே வந்துட்டு தவறாக நான் ஷேர் பண்ணிட்டேன், எனக்கு அது வந்துட்டு மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்ன விடயங்கள்லாம் இருக்குது. அப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனில் நம் தவறுகளை சரி செய்வதற்கு அந்த டூரேஷன்லேயே அந்த மூன்று மணி நேரத்திலேயே நமக்கான வாய்ப்புகள் அமையுது. பட் இங்கே தவறு செய்துட்டா அதை சரி செய்ய முடியாத ஒரு சூழல் இங்கே அமையுது. அப்போ கவனத்தோடு இதை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் ஒரு பதட்ட நிலையில் கவனமாக எப்படி செய்கிறதுங்கிறது இல்லை. கம்ப்யூட்டர் பேஸ்டுன்னா இப்போ இங்கே கம்ப்யூட்டருக்கு எங்கே போகிறது, அந்த ஃபெசிலிட்டி இங்கே இருக்கா? எங்கேயோ தேர்வு மையத்தை வந்துட்டு எங்கேயோ போட்டுருவாங்க. எங்கேயாவது ஒரு இன்ஜினியர் காலேஜ் இங்கே வந்துட்டு கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி இருக்கிற இடத்துல போடுறோம்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ போட்டு அலக்களிப்பாங்க. பல இரநூறு கிலோமீட்டர் அளவுக்குலாம் போட்டுலாம் அலக்களிப்பாங்க. ஏன்னா நானே வந்துட்டு அப்படி தான் போய் தேர்வுலாம் எழுதியிருக்கேன். ஸோ நான் அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலேன்னு நினைக்கிறேன், நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு ஒரு தகவல் சொன்னாங்க. நீங்கள் அதை அறிஞ்சிருக்கீங்களா எனக்கு தெரியலை. உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொரு அரசு பள்ளிகளிலும் வந்துட்டு கம்ப்யூட்டர் அமைப்பதற்காக தனியாக வந்துட்டு அதற்கென்று கட்டடம் அமைக்கப்பட்டு அதற்கான ஃபெசிலிட்டி உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன காரணம், எதற்காக அதெல்லாம் அப்படிங்கிற போது, இந்த மாதிரி தேர்வுகள் நடத்தப்படும் போது டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்துக்கும் போது அப்போ இது பயன்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஸோ டூ இன் ஒன் பர்பஸாக வந்துட்டு அது செயல்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது எனக்கு ஒரு நினைவுகள். ஸோ உங்களுக்கு நினைவு இருக்கா எனக்கு தெரியலை, இருந்தால் நீங்களும் பதில் சொல்லுங்கள். இது அனைத்துமே அடுத்தடுத்த காலங்களில் சரி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேதனையோடு தான் இந்த பதிவு. ஸோ மேலும் இந்த PGTRB தேர்வு எழுதியாச்சு, இது அடுத்தடுத்து என்ன நகர்வு இருக்குது, ஸோ இதோடைய ஆன்சருக்கு என்னவா இருக்க போகுது, இதுக்கான ஆட்சேபனை எப்படியாக பண்ண போறீங்க, அடுத்து வந்துட்டு இதற்கான ரிசல்ட் எப்படி இருக்கும், அந்த ரிசல்ட்டில் கட் ஆஃப் என்னவா இருக்க போகுது, அதற்கப்புறம் சிவி எப்படி அழைக்கப்படுறாங்க, அந்த சிவிக்கு என்னென்ன மாதிரியான சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தயார்படுத்தி வைக்கணும் இப்படிங்கிறத ஒவ்வொரு தகவலையும் தெரிந்து கொள்வதற்கு நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகளை மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.